இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப ஒரு சத்து உள்ள ஒரு ரெசிபி தான் நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். முருங்கைக்கீரையில் நிறைய ஐட்டம் நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன் உங்ககிட்ட. இன்றைக்கி அதே முருங்கைக்கீரையை வச்சு ரொம்ப ஈஸியாக குயிக்காக ஒரு சட்னி எப்படி அரைக்கிறது, அதை எதற்கெல்லாம் வந்து நம்ம வச்சு சாப்பிடலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். Murungai keerai chutney அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்ப வேலை ஈஸியானது. உங்கள்கிட்ட வந்து அதாவது வெங்காயம் கூட விலையை விற்கிற நேரம், தக்காளி இல்லாத நேரம் இது வந்து செஞ்சு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா குழம்பே தேவைப்படாதுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். குழம்பு இல்லாமலே இந்த கீரையை மூணு நேரமும் சாப்பிடுவாங்க, சலிக்காமல் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக மணமாக ருசியாக இருக்கும். வாங்க இப்போ முருங்கைக்கீரையை வச்சு எப்படி சட்னி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம murungai keerai chutney செய்கிறதுக்கு முருங்கைக்கீரை நல்லா கொழுந்து கீரை பிடுங்கி கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது இருக்கட்டும். இங்கே வடைச்சட்டி காஞ்சிட்ருக்குது. கொஞ்சமாக சட்டி காஞ்சது எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு உளுந்து போட்டுக்கிறேன். காரத்துக்கு ஒரு ஆறு ஏழு வரமிளகா போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் போல் சீரகம். இப்போ இதெல்லாம் நல்லா செவந்ததும் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் கொஞ்சம் போல் நான் சேர்த்துருக்கிறேன். ஒரு பத்து பல்லு பூண்டு. அடுப்பை குறைச்சி வச்சு வதக்கிக்கோங்க. ஓரளவு வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ ஒரு சொல புளி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இந்த முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கியாச்சு. ஓரளவு வதங்கினதும் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கீரை வந்து ரொம்ப வதங்கக்கூடாது. அடுப்பை ஸ்பீடாக வைக்காமல் குறைச்சி வச்சு வதக்கிக்கோங்க. இதில் வறுத்தா நிலக்கடலை கொஞ்சமாக நான் சேர்க்குறேன். ஒரு கைப்பிடி துருவுன தேங்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ரொம்ப வதக்க வேண்டாம். லைட்டாக அப்படி அந்த அந்த கீரை வந்து அரை வதக்காடு அரை வேக்காடு வெந்தால் போதும். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம அந்த அந்த முருங்கைக்கீரையெல்லாம் நம்ம அந்த மாதிரி அரைச்சி சாப்பிடும்பொழுது வாய்வு நிறைய இருக்கும். கொஞ்சம் பெருங்காயத்தூள்.
சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆற வச்சு அரைக்கணும். இது ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதை வந்து அரைச்சிக்கலாம். இதை வந்து அம்மியில் அரைக்கலாம், ஆட்டுக்கல்லில் போட்டு ஆட்டலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி மிச்சி சாரில் தான் போட்டு அரைக்க போகிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு வடைச்சட்டி தண்ணி ஊற்றி கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கிறேன். இதை வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக தான் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நான் அரைச்சிக்கிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா குறை குறைப்பாக இருக்கணும், ஓரளவு குறை குறைப்பாக இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்காது, நல்லா இருக்காது, வலுவழுப்பாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி இருக்கணும். பாருங்க, நல்லா வாசமாக இருக்குதுங்க. நம்ம கடலைப்பருப்பு சேர்த்ததுக்கு நிலக்கடலை பருப்பு சேர்த்துருக்குறோம், செமையாக இருக்குது. தேங்காய், அந்த உளுந்து பருப்பு எல்லாம் சேர்த்து வாசனையாக இருக்குது. இது வந்து அவ்வளோ ஹெல்த்தானது உடம்புக்கு. அதாவது எலும்பு, கால், கை எது வலி எடுத்தாலும் இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுங்க வயசானவங்களுக்கு, ரொம்ப நல்லது. ஏன்னா கீரையாக கொடுத்தா சாப்பிட முடியாது. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி கொடுத்துட்டீங்கன்னா நல்ல ஒரு சத்து உள்ளதாகவும் இருக்கும், சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், உடம்புக்கு மருத்துவ குணம் மாதிரியும் இருக்கும். நம்ம மாத்திரை மருந்து சாப்பிடாம இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு வந்தாலே கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அந்த பிரச்சனையிலேருந்து நல்லா விடுபட்டு வரலாம். இப்போ நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி நல்லா சூடான சாதம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி புளி பறிச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த சட்னியை இப்படி போட்டுக்கோங்க சாதத்தில். இதில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க, இன்னும் தூக்கலாக இருக்கும். இந்த மாதிரி நெய்யை கொண்டு வந்து அதில் விட்டு சாப்பிட்டு பாருங்களேன், செமையாக இருக்கும். வயசானவங்களாக இருந்தால் நெய் வேண்டாம், சும்மாவே சாப்பிட்டுக்கலாம். சின்னவங்களுக்கு இந்த மாதிரி நெய் ஊற்றி கொடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சாப்பிடலாம். இந்த மாதிரி கூழ் பாருங்கள், நான் அந்த கூழும் செஞ்சுருக்கிறேன். இது வந்து கோதுமையை வறுத்து ஒன்றா ரெண்டாக அரைச்சி கூழ் செஞ்சுக்குவேன், நல்ல வாசனையாக இருக்கும். இந்த கூழுக்கும் இந்த மாதிரி நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்ம இதில் வந்து ஒரு ஸ்பூன் இப்படி எடுத்து கூழை பிடிச்சிட்டு அப்படி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்கும், செம்மையாக இருக்குதுங்க. இந்த சாதத்தை அப்படி நெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு இப்படி சாப்பிடுங்க. இதை விட நம்மளுக்கு வந்து வேறு எந்த ஒரு டாக்டர்கிட்டையும் போக வேண்டாங்க. அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது, அவ்வளோ நல்லாவும் இருக்கும். இப்போ பாருங்கள், murungai keerai chutney சாதம் ரெடி. அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக மணமாக ருசியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. கீரை சாப்பிடாதவங்க கூட இந்த கீரை செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.